ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாத மீனராசி பலன்கள் தான் ஆய்வு செய்யும். மீனராசி நேயர்களே, குரு பகவான் வந்து வலுவா இருக்கிறாரு, மூன்றாம் இடத்தில் இருக்கார். கொட்ட போற புகழ், வெற்றி, கீர்த்தி, பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம், லாபஸ்தான லாபங்கள் அதிகரிக்க போகிறது. எதுவும் நடக்காது. ஜென்மத்திலேயே ராகு இருக்கிறார். கடுமையான வலி, வேதனை, அசதி, சோர்வு இதுதான் வந்து ஏற்படும். அது உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது ரெண்டு ஒன்பது கூட உங்கள் ராசியிலே இருப்பதால் இந்த மாதம் முழுவதும் தனம், பொருளாதாரம் வீண் விரயமாகும். பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம், தகப்பனாருக்கு தெரியான பிரச்சனை, பூர்வீக சொத்தில் வந்து பிரச்சனையெல்லாம் அதெல்லாம் அதிகம் இருக்கும். கண்டிப்பா வந்து எதிலே வந்து நிதானமாக இருப்பதே நல்லது. ஆக ஓகம்லாம் எனக்கு புகழ தெரியாது. இந்த குரு வந்து வலுவாக குரு பயிற்சியாச்சு கொட்ட போகுது, பணம் கொட்ட கோடி கோடி கோடியா கொட்ட போகுது, எதுவும் நடக்காது. குருவான் சாதமாக தான் இருக்கு. கடுமையான ஜென்ம ராகு. விரயஸ்தானத்துல சனி, சனி தனது வந்து ஒன்பதாம் பத்தாம் பறை பாக்கிய ஸ்தானத்துல பாக்கியம், பூர்வீகத்தில் பிரச்சனை, ஆறாம் இடத்து நோய் நொடி பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு இதெல்லாம் போகக்கூடிய கட்டம். இந்த மாதிரியான டயத்தில் வந்து நீ யாருக்கு எது சொன்னாலும் வந்து நீ திட்டிட வேண்டாம். எது திட்டுனீங்கன்னா அவங்க ஒன்று சொல்ல நீங்கள் சொல்ல கைகலப்பு அளவுக்கு போகும். கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இது மாதிரியான போகக்கூடிய கட்டம் இருக்குது. இந்த டயத்தில் வந்து எவன் எதை சொன்னாலும் நீ பேசாமல் அமைதியாக இருப்பது தான் வந்து நல்லது. அதனால வந்து யாரையும் வந்து வாக்கு கொடுத்துட வேண்டாம். பணம் ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட விரயங்கள் கடந்த ரெண்டு வருஷமாவே எதுவும் இல்லை, விரயங்களாக ஆடு மாடு வைத்திருப்ப விவசாயிகள் வந்து இருக்கிறது வந்து மின்னல் மேற்கொண்டு விவசாயத்தில் அதிகம் முதலீடு போடாதீர்கள். போட்டீங்கன்னா போட்ட முதல்லாம் வந்து எடுக்க முடியாது. ஏன்னா வந்து கடுமையான வந்து ஜென்மத்தில் வந்து அடுத்து சனி போக போறாரு. இப்போ விரயஸ்தானத்தில் இருக்கிறார். ஜென்ம ராகு ஏழாம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவையும் செவ்வாய் வேற பார்த்துக்கிட்டு இருக்காரு. மாதம் பதினெட்டாம் தேதி வரை வந்து ஏழாம் இடத்தை வந்து செவ்வாய் வந்து பார்த்து கொண்டு இருப்பது நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. எட்டாம் இடத்தை வந்து பாரு, வண்டி வாகனத்தை விபத்து ஏற்பட்டு அதன் மூலம் வந்து பல சம்பவங்கள் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். தோழர்களுடன் நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு தொழில், நண்பர்கள் விஷயம், நண்பர்களே குறிப்பறிப்பா நண்பர்களே உனக்கு எதிரியாக மாறி உன்னை அழிக்க நினைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் வந்து உள்ளது. நல்லவன்ட்டு போ போய் அந்த அவனே வந்து கொலகாரனாக கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். எனவே நிதான நிதானம். பஞ்சமஸ்தானத்தையும் செவ்வாய் வந்து பார்ப்பதால் வந்து பூர்வீகத்திலும் கடுமையான பிரச்சனைகள் வந்து இருக்கும். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது இம்மாத துவக்கத்திலேயே வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து மூணு எட்டு கூட மூணாம் இடத்தில் போய் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நாதன் மேலே வந்து ராசியின் நாதன் மேல் சேருவதால் வந்து ராசிக்கு அதிபதி அவரை ஜீவனாதிபதி மேலே சேருவதால் உங்களுக்கு வந்து வண்டி வாகனத்தை விபத்து இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மூன்றாம் இடத்தில் இளையசோர்களால் வந்து பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடிய அமைப்புகள் வந்து அதிகம். அவர் வந்து பார்க்கும்போது வந்து மூணு எட்டு கூட வந்து இந்த சூரியன் ஆறுக்கு அதிபதியோடு வந்து சேரும்போது கண்டிப்பாக வேலை இடத்த வேலை பார்க்கும் இடத்திலே கீழே விடுவதற்கான அமைப்புகள், மேலே வந்து உயர இடத்தில் உயரத்தில் வந்து வேலை செய்யும் போது சற்று கவனமாக இருப்பதனால, ஏன்னா கீழே விழக்கூடிய அமைப்பு வந்து மே அந்த வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை கடுமையாக இருக்கிறது. பதினேழாம் தேதிக்கு பிறகு சற்று வந்து கடுமையான தாக்கம் குறையும். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு மூணாம் இடத்துக்கு போயிடுவார். வைகாசி மூணு மூணாம் இடத்துக்கு போகும்போது பெரிய அளவு பாதிப்பு இருப்பார். ஆனால் பத்தாம் இடத்தை வந்து பார்த்தாலும் பாக்கியாதிபதியாக வந்து பா பார்க்க, ஆனால் சொந்த தொழில் செய்கிறது இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. தொழிலெலாம் பெரிய அளவு வந்து இந்த மாதம் வந்து வருமானம் இருக்காது. ஏற்கனவே தொழிலில் ஒன்றும் இல்லை, புதிதாக தொழில் தொடங்கினா யாரையும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். வெளிநாட்டுக்கு வேலை என்ற பேரில் யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். எதிலையும் வந்து நிதானம் இருக்கிறத வைத்து மீண்டும் இல்லை, கிடைக்கும் வேலையை பாருங்கள். சம்பளம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, கிடைக்கும் எந்த வேலையாக இருந்தாலும் பாருங்க. நீங்கள் படித்த த தகுந்த வந்து ஊதிய உயர்வு இதெல்லாம் வந்து வேலை இதெல்லாம் வந்து கிடைக்காது. வேலை கிடைத்தாலும் கூலி அந்த இடத்துலையும் மன உளைச்சல் இது மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து இருக்குது. மற்றபடி வந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது நாலு ஏழு கூட சுகஸ்தானாதிபதி மூணாம் இடத்து சுகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் திருமணத்தை அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வந்து இருக்கு. எனவே திருமணம் வந்து நல்ல திசாபுத்தி திருமணத்தை செய்யலாம். திருமணத்தால் வந்து சின்ன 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 திருமணம் நடந்தாலும் வந்து உங்களோட ராசிக்கு ரெண்டு ஏழு எட்டுல சனி இருந்தால் சற்று திருமணம் செய்வதை வந்து சற்று தவிர்ப்பது தான் நல்லது. நான் ராசி லக்னத்துக்கு ரெண்டு ஏழு எட்டுல சனி இருந்தால் முப்பது வயதுக்கு மேலே திருமணம் பண்ணாதான் முதல் திருமணம் நிலைக்குங்கிற விதி, பாரம்பரிய விதி. ராசி லக்னம் ரெண்டு ஏழு எட்டுல செவ்வாய் சனி வலுத்து இருப்பதும் திருமணத்தை வந்து பண்ணினீங்கன்னா மறுபடியும் ஜென்மத்துக்கு அடுத்து பன்னெண்டு மாதத்துக்கு பிறகு ஆகும் இந்த சனியின் பயிற்சியால் வந்து கண்டிப்பாக முதல் தாலி கட்ட முடியும் தாம்பத்திய சுகம் கொடுத்த மனைவினாலேயே அனைத்தையும் இழக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஆனால் உங்கள் ராசிக்கு நான் வந்து சூரிய பகவான் வந்து வந்து ஆறு கூட மூணில் மறைவது நல்லதுதான். அவர் வந்து பார்க்கும்போது குருவோடு வந்து சேர்ந்துருக்கும் ராசி நோதசம் உங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த்ரியான பிரச்சனை இருக்கும். உடல்நிலை அசதி, சோர்வு, சோம்பல் இதெல்லாம் வந்து ஏற்படும். எனவே வந்து எதிலும் நிதானமாக இருப்பது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய ஒரே பதிவில் இரண்டு தலைவர்களை வந்து கணிச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் ஒரு தலைவர் தெரியப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே. இன்னொரு இது வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யார் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணுனா என்னுடைய வீடியோ வரும், அதை போய் வந்து பாருங்க. அதே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து தனி வீடியோ கணிச்சிருக்கேன். இன்னொரு வீடியோ லென்த்து வீடியோ கணிச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தே தேர்தலில் முதல்வர் யாருன்னு அடித்து என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி என்னுடைய வீடியோ வரும். ஒரு வீடியோ லென்த்து வீடியோவும் கணிச்சிருக்கேன். ஷார்ட்டாக அறுபது செகண்ட்லேயே இந்தந்த விதி இந்தந்த விதி காரணமாக ஒரு பேர் வந்து சிஎம்னு அதில் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் அடிச்சா ஒரே பதிவில் இரண்டு இரண்டு ப தலைவர்களை வந்து கணிச்சிருக்கேன். ஒன்று ப்ரெடிக்ஷன் கூடிய சீக்கிரம் தெரிய போகுது.
ரெண்டாயிரத்தி இருபது தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ராலஜி சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும், போய் பாருங்க. எல்லாமே வந்து எதையும் வந்து ஒரு உறுதியாக வந்து ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் சொல்ல மாட்டேன். எப்படி கணிச்சேங்கிறதெல்லாம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வந்து நான் சொல்கிறேன், போய் பாருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ ராஜாராம், அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.